காலத்தால் அழியாத kallanaiயை கட்டிய கரிகாலனின் மணிமண்டபத்தை பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான அணையாகவும் இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்தும் உயிர்ப்புடன் இருக்கும் ஒரே அணையான kallanaiயை கட்டிய கரிகாலன் தமிழன் என்ற பெருமை நமக்கு உண்டு. தான் கட்டிய கல்லணையால் இன்றும் தமிழக மக்களின் நீர் தேவை பூர்த்தி செய்த மன்னன் கரிகாலனுக்கு மணிமண்டபம் கட்டி தமிழக அரசு கௌரவம் செய்திருக்காங்க. kallanai trichyக்கு அருகில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தோகூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. trichyயில் அகண்ட காவிரியா ஓடுது. அந்த ஆற்றில் நான்கா பிரியும் இடத்துலதான் kallanai அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துலயே கரிகாலனுக்கு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இந்த மணிமண்டபத்துல கரிகாலன் யானை மீது அமர்ந்து அழகாக காட்சி அளிக்கிறாரு. கரிகாலன் ஆட்சியில் நடந்த நிகழ்வுகளை ஓவியமாக தீட்டி படங்கள் மாட்டியிருக்காங்க. அதன் வரலாற்றையும் அங்க எழுதியிருக்காங்க. அது நம்மளை அந்த காலத்துக்கு அழைத்து செல்லுது. கரிகாலனின் ஆட்சியில் நடந்த சிறப்பு படங்களாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. புகார் நகர சிறப்பு ஒருங்கிணைப்பும் வெண்ணி பறந்தலை போர், மகதத்தை போரிட்டு வீழ்த்தி பட்டி மண்டப பரிசை ஏற்றுக்கொள்ளுதல், காவிரியின் கரையை உயர்த்த ஆணையிடுதல், இமய வெற்றி, kallanaiயை உருவாக்குதல் என்று கரிகாலனின் ஆட்சியில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஓவியமாக தீட்டி வச்சிருக்காங்க. சிறு வயதில் மன்னனாக கரிகாலன் நீதி வழங்கிய நிகழ்வுகளையும் படங்களாக தீட்டி வச்சிருக்காங்க. தமிழர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய இடம்.
Like, share, subscribe. Thank you for watching.